இந்த கந்தர் சஷ்டி நன்னாளில் நம்ம முருகருக்கான வழிபாடுகள் செய்யும்போது நீங்கள் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஆராதனை, அபிஷேகங்கள், அவர் ரொம்ப அலங்கார விரும்பர். அவருக்கு நல்ல முறையில் அலங்காரங்கள் செய்து நம்ம அவரை அழைச்சி நம்ம வீட்டில் வச்சு கும்பிடும்போது நம்மளுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. அதை கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. நம்ம இந்த கந்தர் சஷ்டி நன்னாளில் பார்த்திங்கன்னா சர்க்கோண கோணமிட்டு அதில் விளக்குகள் ஏற்றியோ அல்லது முருகர் படங்களை வச்சோ நம்ம அதில் வழிபடும் போது அது நம்மளுக்கு நல்ல பலனை தரும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால நம்ம இன்றைக்கி சர்க்கோண கோணத்தில் நம்மளுடைய முருகர் படத்தையும் முருகருடைய சிலையையும் முருகரின் வேலையும் வைத்து அதனில் அருமையாக ஒரு விளக்கையும் ஏற்றி நம்மளுடைய முருகனை மிகவும் அழகாக அலங்காரம் செய்து அபிஷேகமும் முடித்து அலங்காரம் செய்து இன்றைக்கி மன நிம்மதியோடு இந்த விரத நாளை நம்ம துவங்குகிறோம். இன்றைக்கி நான் உங்கள் கூட பார்த்தீங்கன்னா முருகரின் 108 உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க நம்ம இப்போ முருகருக்கான 108 படிக்கலாம். ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் அருள்வேல் போற்றி. ஓம் அபயவேல் போற்றி. ஓம் அழகுவேல் போற்றி. ஓம் அரியவேல் போற்றி. ஓம் அயில்வேல் போற்றி. ஓம் அணையவேல் போற்றி. ஓம் அன்புவேல் போற்றி. ஓம் அற்புதவேல் போற்றி. ஓம் அடக்கும் வேல் போற்றி. ஓம் அந்தரக எதிர்வேல் போற்றி. ஓம் அந்தாரக வேல் போற்றி. ஓம் ஆளும் வேல் போற்றி. ஓம் ஆட்கொள்வேல் போற்றி. ஓம் இனியவேல் போற்றி. ஓம் இறங்குவேல் போற்றி. ஓம் இலைவேல் போற்றி. ஓம் இறைவேல் போற்றி. ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி. ஓம் ஈடில்லாவேல் போற்றி. ஓம் உக்கிரவேல் போற்றி. ஓம் உய்க்கும் வேல் போற்றி. ஓம் எழில்வேல் போற்றி. ஓம் எளியவேல் போற்றி. ஓம் எரிவேல் போற்றி. ஓம் எதிர்வேல் போற்றி. ஓம் ஒளிர்வேல் போற்றி. ஓம் ஒப்பில்வேல் போற்றி. ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி. ஓம் ஓங்கார வேல் போற்றி. ஓம் கதிர்வேல் போற்றி. ஓம் கனகவேல் போற்றி. ஓம் கருணைவேல் போற்றி. ஓம் கந்தன் வேல் போற்றி. ஓம் கற்பகவேல் போற்றி. ஓம் கம்பீரவேல் போற்றி. ஓம் கூர்வேல் போற்றி. ஓம் கூத்தன்வேல் போற்றி. ஓம் கொடுவேல் போற்றி. ஓம் கொற்றன் வேல் போற்றி போற்றி. ஓம் சமர்வேல் போற்றி. ஓம் சம்ஹாரவேல் போற்றி. ஓம் சக்திவேல் போற்றி. ஓம் சதுர்வேல் போற்றி. ஓம் சங்கரன் வேல் போற்றி. ஓம் சண்முகவேல் போற்றி. ஓம் சமரில்வேல் போற்றி. ஓம் சர்வசக்திவேல் போற்றி. ஓம் சினவேல் போற்றி. ஓம் சிறைமீட்கும் வேல் போற்றி. ஓம் சித்திரவேல் போற்றி போற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக வேணும்னா நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. மிக்க நன்றி. வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.